வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் இலக்கிய வகை சொற்களுக்கான பயிற்சிகளை பார்க்கலாம் இன்று. முதல்ல ஒரு மதிப்பெண் பயிற்சியில் எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் இயற்சொல், பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிசொல், வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம், பொறுத்துக்கொள்ள இயற்சொல் சோறு, திரிசொல் அழுவம், திசைச்சொல் பெற்றம், வடசொல் ரத்தம். இப்போ குருவினால பார்த்தீங்கன்னா இயற்சொல்லின் நான்கு வகைகள் அப்படிங்கிறப்ப பக்கம் பதினைந்துல இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். அதற்கடுத்து குங்குமம் கமலம் என்பன எவ்வகை வட சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு பதில் வந்து குங்குமம் கமலம் என்பன அதாவது தற்சம சொற்கள் அப்படின்னு பேரு. அதாவது தற்சமம் அப்படிங்கிறது ஒலி வேற்றுமையின்றி தமிழில் வழங்கும் ஆரிய சொற்களாகும். அதற்கடுத்து இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும், அவையாவை. அதற்கு பதில் உங்களுக்கு தெரியுங்க பாருங்களேன். பக்கம் பதினைந்துல இலக்கிய வகை சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் என நான்கு வகையாக பிரிக்கலாம். திரிசொல்லின் வகைகளை குறித்து எழுதுக. அதற்கு பாருங்க பக்கம் பதினாறுல இருக்கு, இதுல இருந்து இது வரைக்கும் பதில். அதற்கடுத்து வினா ஐந்துல பார்த்தீங்கன்னா பண்டிகை கேணி என்பன எவ்வகை சொற்கள் விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பண்டிகை மட்டும் இருக்கு, கேணிங்கிற சொல் இல்லை. இருந்தாலும் அதை எழுதி இதுல இருந்து இது வரைக்கும் நீங்க பதிலை எழுதணும். இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறவும். நன்றி.